السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما لأتمم مكارم الأخلاق. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி வல்லல் கோமானை போற்றி வலிமார்களின் ஆசிதனை நாடி எனது உரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளில, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில் நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையில நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ரபீஉல் அவ்வல் முதல் வசந்தமான காலகட்டத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த முதல் வசந்தமான மாதத்தின் பரக்கத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபீஉல் அவ்வல் மாதம் பிறந்துட்டாலே நமக்கெல்லாம் முதல் வசந்தமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் தான் நமக்கு ஞாபகம் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு நமக்கு வசந்தமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இன்னொன்று சொல்ல போனால், நபி அவர்கள் இந்த உலகில் பிறந்ததற்கு பிறகுதான் எல்லா விதமான வசந்தங்களும் நமக்கு கிடைத்தன. அந்த வகையில் நபி அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை முதல் வசந்தம் என்று சொல்வது மிக மிக பொருத்தமானதாக இருக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம், நாம் எல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மற்ற எந்த கூட்டத்தார்களுக்கும் எந்த சமூகத்தினர்களுக்கும் அல்லாஹ் தராத, அல்லாஹ்விற்கு அடுத்த அந்தஸ்தை பெற்ற எல்லா நபிமார்களுக்கும் எல்லா ரசூல்மார்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய, எல்லா நபிமார்களுக்கும் எல்லா ரசூல்மார்களுக்கும் இமாமாக இருக்கக்கூடிய இறை தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அல்லாஹ் தஆலா இறை தூதராக தந்திருக்கின்றான் அல்லவா? அது நாம் பெற்ற பெரிய ஒரு பாக்கியமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். இது எந்த சமூகத்தினருக்கும் மற்ற எந்த நபிமார்களுடைய கூட்டத்தாருக்கும் அல்லாஹ் தஆலா தந்துவிடவில்லை. நம்மை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி நமக்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை நமக்கு தந்திருக்கின்றான். காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரினுடைய முகத்தை பார்த்து விட்டாலே அவரினுடைய அகம் அனைத்தையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதிய வாழ்வியல் கொண்டதாக ஆக்கிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பார்வை கொண்டவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி அவர்களுடைய விஷயத்தை பற்றி சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தருகிற போது ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்த துஆவை நம்முடைய இரண்டு கைகளில் ஒரு கையில் வைத்து, நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா நமக்கு இன்னொரு கையில் இந்த உலகத்தை தந்து, இந்த இரண்டில் உனக்கு எது வேண்டும் என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நான் சொல்லுவேன், யா அல்லாஹ், எனக்கு எங்களினுடைய இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ தான் எங்களுக்கு வேண்டும், இந்த உலகம் எங்களுக்கு தேவையில்லை. காரணம், நபி அவர்களுடைய துஆ நிலையானது, இந்த உலகம் அழிந்து போகக்கூடியது, அழிந்து போகக்கூடிய ஒன்று எங்களுக்கு தேவையில்லை. நிரந்தரமான ஒன்றான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துஆ தான் எங்களுக்கு வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவேன் என்று ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்போது நபிகள் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இந்த உலகத்தில் புனிதமானதாக இருந்தது என்பதை இந்த வார்த்தையிலிருந்து நம்மால் புரிய முடிகிறது. அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் பிறப்பதற்கு முன்பே எல்லோராலும் புகழப்பட்டவர்கள். தௌராத் வேதத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பதியப்பட்டிருக்கிறது. இஞ்சில் வேதத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பதியப்பட்டிருக்கிறது. ஜபூர் வேதத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பதியப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நமக்கு தரப்பட்ட குர்ஆனிலும் அல்லாஹ் தஆலா நபி அவர்களுடைய புகழை நமக்கு இவ்வாறு கூறி காட்டுகிறார். உங்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் எப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இருப்பார் என்று சொன்னால், லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களுடைய இனத்தைச் சேர்ந்த உங்களுடைய இறை தூதர் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிரமங்களை அவர் நினைத்து வருத்தப்படக்கூடியவராக இருக்கிறார். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களாகிய உங்களுக்கு எல்லா விதமான நலவுகள் ஏற்பட வேண்டும் என்று அவர் ஆசைப்படக்கூடியவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதரையும் நாம் இப்படி பார்த்துவிட முடியாது. நாம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நல்லாக வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். மற்றவர்கள் அப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் சிலரை தவிர, அல்லாஹ் நாடிய சிலரை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்கள் அனைவரும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் நலவையை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அந்த ஒரு நபி அவர்கள் ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் ரஊஃபுர் ரஹீம், இறை நம்பிக்கையாளர்கள் மீது இரக்கம் அளிக்கக்கூடியவராகவும் இறை நம்பிக்கையாளர்கள் மீது எல்லா விதத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவராகவும் அவர் இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து நமக்கு கூறி காட்டுகிறார். இவ்வாறு நபி அவர்கள் இந்த உலகில் பிறப்பதற்கு முன்பாகவே அல்லாஹு தஆலா தௌராத் வேதத்திலும் இஞ்சில் வேதத்திலும் ஜபூர் வேதத்திலும் நபி அவர்களுடைய புகழை அல்லாஹு தஆலா பதிவு செய்துதான் இந்த உலகத்தில் அந்த வேதங்களை இறக்கி தந்திருக்கிறார். இப்படி பிறப்பதற்கு முன்பே புகழோடு பிறந்தவர்கள் தான் நம்முடைய இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் உலகளாவிய வரலாற்றாசிரியர்கள் இவ்வாறு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த உலகில் எத்தனையோ தலைவர்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லா தலைவர்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள்.
அவர்களைப் போல் வாழுங்கள், இவர்களைப் போல் வாழுங்கள் என்றுதான் அந்த தலைவர்கள் எல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஒரே தலைவர், இந்த உலகத்தில் பிறந்த ஒரே தலைவர், என்னை போல் வாழுங்கள் என்று சொன்ன ஒரே தலைவர் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த உலகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி பட்டம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதற்கு பிறகு நபி அவர்கள் வாழ்ந்த 23 ஆண்டுகள். இந்த உலகில் சாதாரணமான ஒரு மனிதன் 230 வருடங்கள் வாழ்ந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு சாதனையை செய்திருக்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டுகள் நபி பட்டம் பெற்றதற்கு பிறகு வாழ்ந்து அப்படிப்பட்ட ஒரு சாதனையை இந்த உலகில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஆதரவு தந்து எல்லா வகையிலும் அவர்களுடைய உயர்வை எடுத்து காட்டி இந்த உலகில் அத்துணை நபர்களையும் அரவணைத்து வாழ்ந்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் என்னவென்று சொன்னால், இந்த உலகில் வாழ்ந்த எல்லா தலைவர்களுக்கும் ஒரு வரலாறு இருக்கும். ஆனால் அந்த தலைவரை பின்பற்றிய தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் வரலாறு இருக்குமா என்று பார்த்தால் அப்படிப்பட்ட ஒரு முகவரி கூட வரலாற்று ஏடுகளில் கிடையாது. ஆனால் இந்த உலகில் வாழ்ந்த ஒரு தலைவர், அவருக்கு ஒரு வரலாறு இருப்பது போல அவர்களை பின்பற்றி நடந்த தொண்டர்களான சஹாபாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய தோழர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது என்று பார்த்தால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற ஒரே ஒரு தலைவருக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு உண்டு. அவருக்கு ஒரு வரலாறு இருப்பது போல அவரை பின்பற்றி வாழ்ந்த ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொண்டு பேசினால் காலம் முழுவதும் பேசிக்கொண்டு இருந்தாலும் அது முடிவடையாது, காலம் முடிவடைந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கை கொண்டவர்கள் தான் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலை இந்த உலகத்தில் நமக்கு வரலாற்று ஏடுகளிலே பதியப்படும் விதமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்த அவர்களுடைய மனைவிமார்களில் ஒருவரான ஹதரத் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் எவ்வாறு இருக்கும், அவருடைய கேரக்டர் இந்த உலகில் வாழ்கிற போது அவர்களுக்கு எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி இந்த உலகத்தில் எந்த ஒரு நடைமுறையை கொண்டு எந்த ஒரு குணத்தோடு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று கேட்டபோது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், கான குலுகுஹு அல் குர்ஆன், நபி அவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு சின்ன ஒரு சொற்றொடரில் அவ்வளவு பெரிய அர்த்தம் மிகுந்த ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லி காட்டிவிட்டார்கள். நபி அவர்களுடைய குணம் குர்ஆனாகவே இருந்தது என்று நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அப்படி என்றால் குர்ஆனுடைய குணம் என்ன, குர்ஆனுடைய குணம் என்ன என்பதை நமக்கு தெரிந்தால்தான் நபி அவர்களுடைய குணம் குர்ஆனாகவே இருந்தது என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் நம்மால் புரிய முடியும். குர்ஆனுடைய குணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் குர்ஆனுடைய குணத்தை பற்றி, குர்ஆனுடைய கேரக்டர், குர்ஆனுடைய குணம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், குல்லோ கானல் பஹ்ரு மிதாதல் லிகலிமாத்தி ரப்பி என்கின்ற அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த குர்ஆனிற்கு யாராவது ஒருவர் விளக்கம் எழுதுவதற்கு, விரிவுரை எழுதுவதற்கு முற்பட்டால் அவர் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மரங்களையும் எழுதுகோள்களாக அவர் ஆக்கி, இந்த உலகத்தில் உள்ள கடல் முழுவதையும் மையாக ஆக்கி, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மரங்களையும் எழுதுகோள்களாக ஆக்கி, இந்த உலகில் உள்ள எல்லா கடல் நீர் அனைத்தையும் அவர் மையாக ஆக்கி அதை பயன்படுத்தி விளக்கத்தை எழுதுவதற்கு அவர் முற்பட்டாலும் அந்த கடல் நீரும் வட்டிவிடும். அதுபோல உலகத்தில் உள்ள மரங்கள் எல்லாம் எழுதுகோள்களாக ஆக்கி அது எழுதப்பட்ட அந்த மரங்களும் அழிந்து போய்விடும். ஆனால் குர்ஆனுடைய விளக்கங்கள், குர்ஆனுடைய விரிவுரைகள் மட்டும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு முடிவு என்பதே கிடையாது. காலம்தான் முடிவடைந்து விடுமே தவிர அதனுடைய விளக்கங்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் குர்ஆனுடைய குணம் என்று சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆனினுடைய தன்மையை, குர்ஆனுடைய குணத்தை அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணத்தை பற்றி நாம் இப்போதும் பேசலாம், இதற்கு முன்பும் பேசப்பட்டது, இனி கியாமத் நாள் வரை பேசப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மடிந்து விடுவோம். ஆனால் நபி அவர்களுடைய புகழ், நபி அவர்களுடைய சொல், நபி அவர்களுடைய செயலை பற்றி, நபி அவர்களுடைய குணத்தை பற்றி பேசப்பட்டு கொண்டே இருக்கும். பேசக்கூடியவர்கள் மறைந்து விடுவார்கள். ஆனால் பேசப்படக்கூடிய விஷயம் மட்டும் அதற்கு முடிவே கிடையாது. அப்படிப்பட்ட குணமுடையவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய ஒரு வரலாறு உண்டு. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் 1,24,000த்திற்கும் மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த தோழர்கள் முதல் அந்தஸ்து பெற்றவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தால் உண்மைக்கு அப்படியே உரித்தானவர்களாக அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுபோல நீதி என்ற ஒரு சொல்லுக்கு ஒரு உருவத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் ஒருவரான ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் பார்க்கலாம். ரோம் நாட்டு பேரரசரும் பாரசீக பேரரசர்கள் எல்லாம் அவர்களை பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டு நடுநடுங்கி போவார்கள். அப்படிப்பட்ட ரோம் நாட்டு பேரரசருக்கும் பாரசீக பேரரசருக்கும் பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு இந்த உலகில் அவ்வளவு கம்பீரமாக வாழ்ந்து சென்றவர்கள் தான் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இதுபோல வெட்கம் என்கின்ற ஒரு சொல்லிற்கு நீங்கள் ஒரு உருவத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி இருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வெட்கத்தை பார்த்து வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மலக்குமார்களே வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அறிவு என்ற ஒரு சொல்லுக்கும் வீரம் என்ற ஒரு சொல்லுக்கும் ஒரு உருவத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்க்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அமீனு ஹாதிகில் உம்மா, இந்த உம்மத்தை முஹம்மதியாவினுடைய நம்பிக்கை நாணயம் உள்ள நேர்மையான ஒரு மனிதர் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உபைத் இப்னு ரவாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் பார்க்கலாம். இது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குணத்தில் மிளிரச் செய்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான் என்கின்ற ஒரு தரத்தில் இருக்கின்ற போது அவர்களை எதிர்த்து அவர்களை இகழ்ந்து பேசக்கூடிய நபர்களை அல்லாஹ்வும் இகழ்ந்து பேசக்கூடியவனாக இருந்திருக்கிறான். அதுவும் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆசிபுல் வாயில் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு முஷ்ரிக், மிகப்பெரிய ஒரு இணை வைப்பாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரத்தில் கஅபாவை நோக்கி தொழுது கொண்டிருக்கின்ற போது சஜிதாவில் இருக்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் சென்று அவர்களுடைய காதில் கேட்கக்கூடிய அளவிற்கு இன்னக்க அபுத்தர், இன்னக்கல் அபுத்தர் என்று சொல்லி அவன் சொல்லி காட்டியிருக்கிறான். அபுத்தர் என்று சொன்னால் சந்ததியற்றவர், நீ ஒரு சந்ததியற்றவனாக இருக்கிறாய் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இகழ்ந்து பேசக்கூடியவனாக ஆசிபுன் வாயில் என்கின்ற ஒரு இணைவாய்ப்பாளர் நபியோருடைய காலத்திலேயே நபியோர்களுக்கு முன்னிலையில் நபியோருடைய காதுபட அவன் கூறி காட்டக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹு தஆலா அவனை எதிர்த்து அவனை திட்டும் விதமாக அவனை இகழ்ந்து பேசும் விதமாக அல்லாஹு தஆலா சூரத்துல் கௌசர் என்கின்ற அந்த சூராவை அல்லாஹு தஆலா இறக்கி இன்ன ஷானிஅக ஹுவல் அபுத்தர், என்னுடைய இறை தூதரை, என்னுடைய நபியை, என்னுடைய ஹபீப் நாயகத்தை நீ வந்து இகழ்ந்து பேசுகிறாயா? இன்ன ஷானிஅக ஹுவல் அபுத்தர், இகழ்ந்து பேசக்கூடிய நீதான் அபுத்தராக இருக்கிறாய், நீதான் சந்ததியற்றவனாக இருக்கிறாய் என்று சொல்லி அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை இறக்கி அருளி இருக்கின்றான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இகழ்ந்து பேசக்கூடியவர்களை கூட அல்லாஹு தஆலாவை இகழ்ந்து பேசக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த நடைமுறையை அல்லாஹ்விடத்தில் மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து அல்லாஹு தஆலா தருவதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், வரலாற்றாசிரியர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், இந்த உலகில் எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மமதையை விட்டு கொடுப்பதற்கு எந்த ஒரு மனிதனும் வரமாட்டான். எல்லா நேரங்களிலும் மற்றவர்களை விட தன்னை உயர்ந்தவன் என்றுதான் நினைக்கக்கூடிய ஒரு பண்பு மனிதனிடத்தில் இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே தன்னை தாழ்த்தியவர்களாக, தன்னை பணிந்து நடக்கக்கூடியவர்களாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எல்லோரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்டவர்கள் என்று இருந்தாலும் கூட நபி அவர்கள் பணிவை மேற்கொண்டவர்களாக இந்த உலகில் வாழ்ந்ததால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு பெயர் வைப்பதற்கு அல்லாஹு தஆலா நாடுகிறார். அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு பெயர் வைப்பதற்கு அல்லாஹு தஆலா நாடுகிறார். நீங்கள் என்ன ஒரு பெயரை தேர்ந்தெடுத்து தருகிறீர்கள் என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹு தஆலா என்னை என்னுடைய அடியான் என்று சொல்ல வேண்டும். அப்தி ஹுவ அப்தி, இவர் என்னுடைய அடியார் என்று அல்லாஹ் தஆலா சொல்ல வேண்டும், அல்லாஹ் என்னுடைய அடிமை என்று சொல்லி என்னை சொல்வதில் தான் நான் பெருமைப்படக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கிறார்கள் என்று ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பணிவை அல்லாஹ்விடத்தில் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நாம் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பது மட்டும் நாம் பார்க்க விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி தொழுது காட்டியிருக்கிறார்கள் என்று தெரியுமா? கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு, கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது காட்டியிருக்கிறார்கள். அப்போதுதான் பின்னாடி இருந்த அந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, அப்படி இருக்க நீங்கள் இவ்வாறு கால் வீங்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் தொழ வேண்டுமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றைக்கு படிப்பினையாக இருக்கிறது. அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, அல்லாஹ் எனக்கு தந்த அந்த நிஅமத்திற்கு நன்றியுள்ள அடியானாக, நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நான் இருக்கக்கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகில் நமக்கு சுன்னத்தான வாழ்வியல் நடைமுறையை நமக்கு காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறையை நாம் இந்த காலகட்டத்தில் நாம் பேணி வாழ்வதில் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு பரக்கத் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தவறுகளை களைவதற்கும் ஹராமான விஷயத்தை களைந்து ஹலாலில் மட்டும் நாம் நிலைத்திருப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறையை நாம் பேணி வாழ்வதில் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிவகுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதைத்தான் இன்றைக்கு நாம் படிப்பினையாகவும் பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், என்னுடைய நடைமுறையை பேணி வாழ்பவர்களுக்கு நாளை மறுமையில் என்னுடைய ஷஃபாஅத்து கட்டாயமாகிவிட்டது என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் நமக்கு வேண்டுமா? நபி அவர்களுடைய சிபாரிசு நமக்கு வேண்டுமா? நாளை நடக்கக்கூடிய அதிபயங்கரமான அமளி துமளிகள் ஏற்படுகிற போது எல்லா கூட்டத்தார்களும் எல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த எல்லா நபிமார்களுடைய கூட்டத்தார்களும் ஒவ்வொரு நபியிடத்திலும் போய் கேட்பார்கள், எங்களை நீங்கள் காப்பாற்றுங்கள், எங்களை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று கேட்கிற போது நீங்கள் எல்லாம் இறுதி தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்லுங்கள், அவர் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும் என்று எல்லா நபிமார்கள் எல்லா ரசூல்மார்களும் சொல்லி அனுப்புவார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்து அவ்வளவு பெரிய ஒரு முக்கியமானது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிய முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஷஃபாஅத் நமக்கு நாளை மறுமையில் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகில் வாழ்கிற காலமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான நடைமுறைகளை நாம் பேணி வாழ வேண்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்துகளை அதிகம் அதிகம் ஓதி வருவதற்குண்டான நாவை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எல்லா காலகட்டங்களிலும் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த குர்ஆனை நாம் ஓதி அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு சுன்னத்தான நடைமுறையான வாழ்க்கையை நமக்கு காண்பித்து தந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக, தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மகாம் மஹ்மூதிலே நின்று ஹவுதுல் கௌதர் நீர் தடாகத்திலிருந்து நீர் பருகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கேட்டதின்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.